முட்டை மேல முட்டை மேல முட்டை பரோட்டா, நான் தொட்டுக்கொள்ள சால்னா தரட்டா. வாங்கம்மா வாங்க, பரோட்டா சாப்பிட வசந்தி கடைக்கு வாங்க. தின்ன தின்ன திகட்டாத சுவையில் வசந்தி சுட்ட பரோட்டா சாப்பிட்டு பாருங்கம்மா, தின்னுக்கிட்டே இருப்பீங்க.
ஆ, நான் கடை போட்டு கூவிக்கிட்டு இருந்த டைலாக்க அக்கு பிசுறாம வசந்தி அக்கா சொல்லிக்கிட்டு இருக்கே.
என்ன சின்ன பொண்ணு வாயில கைய வச்சுக்கிட்டு ஆன்னு பாத்துக்கிட்டே இருக்க, சீக்கிரமா ஓடியா. சுட சுட பரோட்டா, சூப்பரான பரோட்டா.
எக்கா என்னக்கா பரோட்டா கடையில எதுவும் வேலைக்கு சேர்ந்திருக்கியா?
அடியே சின்ன பொண்ணு, நான் எதுக்குடி பரோட்டா கடையில எல்லாம் வேலை பார்க்க போறேன்? இந்த பரோட்டா கடையே என்னட்டு தாண்டி.
என்ன வசந்தி அக்கா சொல்ற, இந்த பரோட்டா கடையே ஒண்ணுட்டு தானா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடையா போட்டு ஒவ்வொரு டிஷ்ஷா வித்தா தானே நானும் அம்பானி மாதிரி ஆக முடியும்.
ஆ, என் தொழில பூரா நல்லா கத்துக்கிட்டு நல்லா கூவி கூவி வியாபாரம் பண்ணுது இந்த வசந்தி அக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, வாய ஆன்னு திறந்தே வச்சிருக்காதடி, வாய்க்குள்ள கொசு கிசு போய் தொலைய போகுது. அடியே பக்குவமான முறையில பரோட்டா சுட்டு வித்துக்கிட்டு இருக்கேன்டி. நாலு பரோட்டா வாங்கி சாப்பிட்டு பாரு, இன்னும் தான் இன்னும் தான் கேட்டுக்கிட்டே இருப்ப.
எக்கா ஒரு பரோட்டா எம்புட்டுன்னு விக்கிற?
அடியே ரொம்பலாம் இல்லடி, ஒரு பரோட்டா அஞ்சு ரூபாதே.
ஆ, அஞ்சு ரூபாய்க்கு பரோட்டாவா? சால்னா?
சால்னா ஃப்ரீடி.
அப்பன்னா எனக்கு ஒரு மூணு பரோட்டா வச்சு தாக்கா.
இந்தா வாங்கிக்க வாங்கிக்க, சுட சுட பரோட்டா வச்சு தாரே, நல்லா தின்னு. இந்தாடி சின்ன பொண்ணு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
பரவாயில்லையே, அஞ்சு ரூபாய்க்கு பெரிய பரோட்டாவா தான் சுட்டு கொடுத்துருக்கு வசந்தி அக்கா. தின்னு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
என்னடி சின்ன பொண்ணு, என் கடையில உள்ள பரோட்டாவும் சால்னாவும் எப்படி இருக்கு? நீ பாட்டுக்கு தின்னுக்கிட்டே இருக்க.
ஆஹா, சூப்பரா இருக்கு வசந்தி அக்கா, நீ தான் செஞ்சியா? நம்பவே முடியல.
இந்த வசந்திக்குள்ளையும் பல தரமா ஒளிஞ்சு கிடக்கடி, அதை வெளிக்காட்டாம இருக்கேன். ஸ்கூலுக்கு கொண்டு வரதுக்கு இட்லி தானே வாங்கி தாங்கம்மான்னு கேட்டேன், அதானே கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்ப பரோட்டா கடையை பக்கம் பரோட்டா கேக்குற. எம்மா எம்மா, வீட்ல இருக்கும்போது இட்லி சாப்பிடணும் போல இருந்துச்சு, ஆனா இந்த பரோட்டா வாசமும் சால்னா வாசமும் என்னைய சாப்பிட சொல்லி அழைக்குதுமா. வாங்கி தாங்கம்மா வாங்கி தாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். என்னடா இப்படி நினைச்சு நினைச்சு ஒண்ணு ஒண்ணா கேட்டுக்கிட்டே இருக்க? நான் வீட்ல இருந்து வரும்போது ஐம்பது ரூபா தானடா கொண்டு வந்தேன், பரோட்டா ரேட் அதிகமா இருக்கும்டா. எம்மா, அதிகமா இருந்தாலும் வசந்தியத்தை நம்மளுக்காக கொடுப்பாங்கம்மா, நீங்க அப்புறமாட்டி காசு கொடுத்துக்குங்க. ஆசைப்பட்டா அம்மா என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. அம்மாவை போலாக முடியுமா? நீயும் அம்மாவை போலாக முடியுமா? ஆயிரம் சாப்பாடு இங்க தேடி வந்து வந்தாலும் பரோட்டா சால்னா மாதிரி ஆக முடியுமா? எம்மா, பரோட்டா சால்னா மாதிரி ஆக முடியுமா? ஏய் அப்பா, வாய கொஞ்சம் மூடுப்பா. இப்ப என்ன உனக்கு பரோட்டா தானே வேணும், வாங்கி தாரேன்.
வாங்க ராணி அக்கா வாங்க. என் புரோட்டா வாசனை உங்களை ஆளை புடிச்சு இங்க கூட்டிட்டு வந்துருச்சா? அட போடி, இவன் ஸ்கூலுக்கு இட்லி வாங்கிட்டாங்கன்னு அடம் புடிச்சான், அதான் கூட்டிட்டு வந்து வாங்கி கொடுக்கலாமேன்னு வந்தேன். உன் புரோட்டாவை பார்க்கவும் புரோட்டா தான் வேணும்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏட்டி சின்ன பொண்ணு, நீ தான் இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? என்னக்கா ஏதுக்கா ஒரு வார்த்தை கேட்காம மொக்கு மொக்குன்னு நல்லா முக்கிக்கிட்டு இருக்க?
அக்கா பெரியவங்க சாப்பிட போது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா இல்லக்கா, அதான் பேசாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு, பரோட்டா நல்லா இருக்கா?
ஆ நல்ல டேஸ்டா தான்ப்பா வச்சிருக்காங்க, சுட சுட இருக்கு, வாங்கி நீனும் சாப்பிடு.
அக்கா சின்ன பொண்ணு யார் வீட்டு சாப்பாடையுமே நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கரெக்டா சொல்லிடுவாக்கா. அவளே சாப்பிட்டு பார்த்து சொல்றா பாருங்க, என் பரோட்டா அவ்வளவு ருசியா இருக்கான், வாங்கி சாப்பிட்டு பாருக்கா. ஏட்டி காலங்காத்தால பரோட்டா நான் எங்க சாப்பிட போறேன்? பிள்ளைகளுக்கு மட்டும் ஒரு அஞ்சு கட்டி தாடி, ஒரு பரோட்டா எம்புட்டு. ஏக்கா அஞ்சு ரூபா தான்க்கா. என்னட்டி வசந்தி சொல்ற, அஞ்சு ரூபாயா? அப்பனா எனக்கு ஒரு பத்து பரோட்டா சேர்த்து கட்டுடி. அதெல்லாம் தருவோம்டா, நல்லா ஊத்தி ஊத்தி சாப்பிடலாம். பரவாயில்லடா தருணு, ஐம்பது ரூபாய்க்கு இட்லி வாங்கினாலும் அஞ்சு இட்லி தான் கொடுப்பாங்க. இவ பத்து பரோட்டா தருவாளே. நீனும் பூமாரியும் நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கும் கொண்டு போகலாம். இந்தாங்க ராணி அக்கா, பத்து பரோட்டா கட்டியாச்சு. ஆ குடு வசந்தி. இந்தா வசந்தி, ஐம்பது ரூபா. ஆ சரிக்கா. சரி வசந்தி, பிள்ளைகளுக்கு வேற ஸ்கூலுக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, பாக்ஸ்ல வச்சு ஸ்கூலுக்கு வேற அனுப்பணும். நான் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா. எக்கா பன்னெண்டு மணி வரைக்கும் கடை இருக்குங்கக்கா, ஏதாச்சும் வேணும்னா வந்து வாங்கிட்டு போ. ஆ சரி டி.
வசந்தி அக்கா கொஞ்சம் சால்னா ஊத்துக்கா.
ஏட்டி மூணு பரோட்டா வாங்கிட்டு முப்பது தாட்டி சால்னா கேப்பியாடி?
அக்கா நாங்கெல்லாம் சால்னாலேயே படுத்து நீச்சல் அடிப்போம்க்கா, கொஞ்சம்லாம் எங்களுக்கெல்லாம் பத்தாது.
இந்தாடி சால்னாவை பக்கத்துலயே வச்சிருக்கேன், தேவைன்னா ஊத்திக்க.
ஆ சரிக்கா சரிக்கா.
யாட்டி வசதி வசதி.
இவர் எதுக்கு கடைக்கெல்லாம் வந்திருக்காரு? ஏங்க ஏங்க இங்க வந்தீங்க?
யாட்டி வயிறு ரொம்ப பசிச்சுடி, அதான் வந்து சாப்பிட.
வீட்ல சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தானே வந்தேன்.
அட போடி, சோறும் புளிச்சாரம் செஞ்சு வச்சிருக்க, அதை என்னால சாப்பிட முடியுமா? எனக்கு பரோட்டா தான் வேணும்.
என்ன இந்த மனுஷன் பேச்சே சரியில்லை, காலையிலேயே ஊத்திக்கிட்டு வந்துட்டாரா? கையில பாட்டில் அதுவும் மேல வந்திருக்காரு. யோ காலையிலேயே உனக்கு ஏதியா காசு ஊத்துறதுக்கு?
எங்க அம்மாட்ட இருந்து நூறு ரூபாய் வாங்கிட்டு போய் குடிச்சேன்டி.
உன்னைய கெடுக்கிறதே அந்த கிழட்டு மூதேவி தாயா.
ஏய், பெத்த தாய மூதேவி சீதேவின்னு சொல்லாத, தூக்கி அடிச்சிருவேன் பாட்டுல.
அண்ணே ஏனே இப்படி பண்றீங்க? பாவம் வசந்தி அக்கா கஷ்டப்பட்டு பொரோட்டா கடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு, கடையில வந்து இப்படி குடிச்சுக்கிட்டு நிக்கலாமா?
இந்த மனுஷன் இப்படி தாண்டி பண்ணுவாரு. உதவி பண்ணாட்டி இப்படி ஓத்திரம் பண்ணாம இருக்க கூடாதா? ஏன் தான் இப்படி பண்றாரோ தெரியலையே. ஒத்த பொம்பளையா இருந்துகிட்டு நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். பொரோட்டாக்கல்ல பாப்பனா, சால்னா வப்பனா, கொத்து பரோட்டா போடுவானா, சப்ளை பண்ணுவானா, காசை வாங்கி போடுவானா? ஆனா இந்த மனுஷன் எதையும் கண்டுக்கிற மாட்டாரு. நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா ஊத்திக்கிட்டு வந்து இங்க அசிங்கப்படுத்துறாரே.
ஏ ஏ ஏ ஏ ஏ C C C வாய மூடிடி. எப்ப பார்த்தாலும் நகி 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 நகின்னு.
அண்ணே, நீங்க பண்றதும் தப்பு தானே. வியாபாரம் லெக்கில இப்படி பாட்டிலோட வந்து நிக்கலாமா? அப்புறம் எப்படி வியாபாரம் நடக்கும்?
குடிச்சா பாட்டிலோட தான் வர முடியும். கடகடன்னு குடிச்சிட்டு பாட்டில வேணா தூக்கி போட்டுட்டு வந்திருக்கணுமா?
ஏட்டி சின்ன பொண்ணு, அந்த மனுஷனே குடிச்சிட்டு வந்து உளறிக்கிட்டு கிடக்கேன், அவனுக்கு போய் புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்க, எடுக்குமா?
ஆமாண்டி, நான் குடிச்சிருக்கேன், உனக்கு வேணுமா?
யோ, நான் கடைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் யா பொறுமையா, இல்லைன்னா கங்க எடுத்து மூஞ்சிலேயே கொட்டி விட்டுருவேன். ஒழுங்கா மரியாதையா வீட்டுல போய் படு.
எனக்கு பரோட்டா வேணும்.
யோ, இப்ப தாயா கடையே ஆரம்பிச்சிருக்கேன், ஓடுன பின்னாடி மிச்சம் மீதி இருக்கும்ல கொண்டு வந்து தாரே, நல்லா தின்னு. இப்ப வீட்டுல போய் குப்பரை அடிச்சு படுத்து கடையா, வாயை திறந்துகிட்டு இருக்காத போ.
முடியாது, பரோட்டா கொடுத்தா தான் போவேன். எனக்கு பத்து பரோட்டா குடு, எங்க அம்மாவுக்கு பத்து பரோட்டா குடு.
ஓஹோ, நானா ஆத்தாளும் மயனும் எனக்கு மாங்கு மாங்குன்னு வேலை வாத்து கொடுத்திய, உங்களுக்கு மாங்கு மாங்குன்னு நான் பார்சல் கட்டி குடுக்கறேன் பரோட்டாவை. போயாங்கிட்டு.
அண்ணே, அதான் வசந்தி அக்கா சொல்றாங்கல்ல, வியாபாரம் முடிச்சிட்டு கொண்டு வந்து தருவாங்கண்ணே, சாப்பிடுங்க. இப்போதைக்கு வீட்டுக்கு போங்கண்ணே.
நான் பரோட்டா கொடுத்தாதான் போவேன்.
குடிகார நாயே, நானே பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், தூக்கி அடிச்சிருவேன் போயிருங்கிட்டு.
இங்க பாருட்டி, நாயே பேயே சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. என் கையில பாட்டில் இருக்கு, நான் தூக்கி அடிச்சிருவேன். இந்த நெட்ட குரங்குக்கெல்லாம் பரோட்டா வச்சு கொடுத்துருக்க, புருஷனுக்கு கொடுக்க மாட்டியா நீ?
ஆ, நெட்ட குரங்கா? குடிக்காதப்ப தங்கச்சி வெங்கச்சின்னு சொல்லுவாரு, இப்ப நெட்ட குரங்கா? ம், என்ன வசந்தி அக்கா, உன் கடையில சாப்பிட்டது ஒரு தப்பாக்கா? உன் புருஷனே நெட்ட குரங்கு மட்ட குரங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ என்ன ஓசிலிய பொரோட்டா என்ன குடுக்குற? காசை எண்ணி எண்ணி வாங்குறீல?
ஏட்டி சின்ன பொண்ணு கோவப்படாதடி, அந்த மனுஷனே குடிச்சிட்டு வந்து அலம்பிக்கிட்டு கிடக்காரு, நீ ஏண்டி கோவப்படுறவ?
நெட்ட குரங்குக்கு கோபம் வந்துருச்சு.
யோ குடிகார மனுஷா, குடிச்சா வீட்டுல போய் படுத்து தொலையேன், கடையில வந்து ஏயா கஸ்டமரை போட்டு இம்சப்படுத்திக்கிட்டு கிடக்க?
இந்த நெட்ட குரங்கு உனக்கு கஷ்டம் வரா? இத மூக்க மட்டும் நல்லா பரோட்டா தின்னுட்டு காசு கொடுக்காதே, உன்னைய ஏமாத்திருமே.
ஆமா, அப்படியே ஏமாத்திட்டாலும் உங்க பொண்டாட்டி விட்டுருவாங்க பாருங்க. வீடு தேடி வந்து காசை குடிடின்னு ஒத்த வரியில வந்து நிப்பாங்க.
என்ன நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இங்க வந்து கஸ்டமர் கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு கிடக்க. ம்,
அடியாய், பரோட்டா கேட்டதுக்கு பரோட்டாவாலேயே அடிக்கிறியாடி நீ?
ஐயோ, குடிகார கபூதிக்கு கோபம் வந்துருச்சு போலயே. அது அது வந்து நீ புரோட்டா கேட்ட இல்லையா, அதான் தூக்கி எறிஞ்ச, நீ வாயில கவ்வுவேன்னு நினைச்சே, நீ என்னன்னா மூஞ்சியை கட்டிக்கிட்டு இருக்க, அதான் மூஞ்சிலேயே அடிச்சிருச்சு போல இருக்கு.
அதானே, பொரோட்டாவை தூக்கி போட்டா வாயில கவுறது இல்லையா?
ம், நான் வாயில கவுறதுக்கு நான் என்ன நாயா?
பாரியா, உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிருச்சு. அடுத்தாப்புல இந்த கரண்டிலே வரும். ஒழுங்கா மரியாதை வீட்ல போய் படு.
என்ன டீ புருஷங்கிற மட்டும் மரியாதை இல்லாம போயான்னு சொல்ற வாயான்னு சொல்ற புரோட்டாவை எடுத்து மூஞ்சிலேயே போடுற. உன்னைய என்னைய பத்தி உனக்கு தெரியாது பாரு, பாட்டுல சுத்தி சுத்தி உன்னை அடிக்க போறேன் பாரு. ஏய்
ஐயோ, வசந்தி அக்கா வீட்டுக்காரருக்கு கோபம் வந்துருச்சு.
சூனா பானானா சும்மா இருக்கிறவன் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சூனா பானானா சுளுக்கெடுக்கிறவன். இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு சுளுக்கெடுக்காம விட மாட்டேன்.
அடியே சின்ன பொண்ணு ஓடிரடி.
இது ஒரு கடைன்னு இங்க போய் புரோட்டா சாப்பிட வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ஏய் அப்பா, மணி பத்து மணி ஆச்சு. பங்குனி வெயில் மாதிரி வெயிலும் பல்ல காட்டிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் இந்த குளிர் மட்டும் தாங்க முடியலையே. வீட்டுக்குள்ள இருந்ததே குளிர் அடிக்குதுன்னு வெளியில வந்து உட்கார்ந்து கிடக்கேன். ஆனாலும் இந்த குளிர் இந்த ஆட்டம் ஆட்டுதே. என்ன குளிர், என்ன குளிர். என்ன முடியாம வெளியில வந்து உட்கார்ந்து கிடக்க? ஆமா வெள்ளத்தாயி, வீட்டுக்குள்ள ஒரே குளிரா இருக்குன்னு வெளியில வந்து உட்கார்ந்து கிடந்தேன். ஆனா இங்க அதை விட குளிரால இருக்கு. ஆமா முனியம்மா, பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சுல, அப்படித்தே இருக்கு. எங்க வீடுமே ஐசாத்தே இருக்கு. சரி, என்ன காலங்காத்தால இந்த சைடு போறவ? அது ஒண்ணு இல்ல முனியம்மா, ஒரே குளிரா இருக்கு. என் மருமகிட்ட ஒரு காப்பி தண்ணி வச்சு தாடின்னு கேட்டேன். அதுக்கு என் மருமகாரி, ஒரு நாளைக்கு எத்தனை காப்பி குடிப்பீங்க? இருபத்தி நாலு காப்பியா குடிப்பீங்க? நீங்க என்ன மாடா வளர்க்குறீங்க, ஆடா வளர்க்குறீங்க, பாலை கறந்து காப்பி போட்டு குடுக்கறதுக்குன்னு கிளியா கிளிக்க ஆரம்பிச்சு புட்டா. கொடுமையே, காலையில இருந்து காப்பி தண்ணி குடிக்காமையா இருக்க? நானா காப்பி தண்ணி குடிச்சு காலை டிஃபனே முடிச்சிட்டேன். முனியம்மா, நான் காலையிலேயே நாலு மணிக்கு எந்திரிச்சு நானே ஒரு காப்பி தண்ணி வச்சு குடிச்சிருவேன் முனியம்மா. அப்புறமாட்டி என் மருமக ஏழு மணிக்கு எந்திரிப்பா. அவ போடுறப்ப எனக்கு கொஞ்சம் காப்பி தண்ணி கொடுப்பா, அதையும் குடிச்சிட்டேன். அப்புறம் பழைய கஞ்சி இருந்துச்சு, அதையும் குடிச்சிட்டு இப்படியே மொட்டு மொட்டுன்னு உட்கார்ந்து கிடந்தேன். குளிருக்கு காப்பி தண்ணி குடிக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதோட இன்னொரு காப்பி போட்டு தாடின்னு கேட்டேன். அதுக்கு அவ கொனட்டிக்கிட்டு திரியிறா. இனிமே அவட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. அந்த முக்குட்டு கடையில போய் டீ குடிச்சிட்டு வரலாமேன்னு போய்கிட்டே இருக்க முடியுமா? என்னட்டி வெள்ளத்தாய் சொல்ற, விடிஞ்சு ரெண்டு மூணு காப்பி குடிச்சிட்டியா? ஆமா முனியம்மா, நான் போய் குடிச்சிட்டு வாரேன். எனக்கும் குளிர் ஆட்டாட்டுன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கு. பனி வேற ஓவரா இருக்கு முனியம்மா, வீட்டுக்குள்ள போ. ஆமா, வீட்டுக்குள்ள இருந்தா எப்ப பார்த்தாலும் டிவி போட்டியதே பார்க்க வேண்டியது இருக்கு. போட்ட நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் முனியம்மா, அதான் உன் மருமக இருப்பாள்ல, உட்கார்ந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதானே? ஆமா அவ எங்க என் கூட பேசி சிரிக்கிறா? வேலை வெட்டி முடிச்ச உடனே ரூமுக்குள்ள போய் அடைச்சுக்கிட்டு நல்லா செல்ல தேய்ச்சிக்கிட்டே இருக்கா. என் வீட்லயும் இந்த கொடுமையே நடக்குது. என் மருமகாரியும் என் பேத்திக்காரியும் செல்ல தேத்தமேனிக்கே தான் இருக்காளுக. எங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாளே. இருமிக்கிட்டு இருந்தாலும் அங்கிட்டு போய் இருமுங்க, டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு சொல்றாளுக. சரி முனியம்மா, நான் டீ கடைக்கு போய் டீயை குடிச்சிட்டு உனக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வரவா? அந்த முக்குட்டுல இருக்கிற டீ கடையிலயா போய் வாங்க போற? அங்க டீயை வாங்கி குடிச்சா மொட்டை தண்ணி மாதிரில இருக்கு, சுடு தண்ணி மாதிரியே இருக்கு. என்ன செய்ய, குளிருக்கு சுட சுட குடிச்சா தானே நல்லா இருக்கும். சரி வெள்ளத்தாயி, இப்படி உட்காரு. என் மருமகளை கூப்பிட்டு ரெண்டு ஸ்ட்ராங்கா டீயை போட சொல்றேன், நீனும் நானும் குடிப்போம். இருக்கட்டும் முனியம்மா, உன் மருமகளை போட்டு ஏன் சிரமப்படுத்துற? இதுல என்ன இருக்கு சிரமம்? டீ தானே போட சொல்றேன். எனக்கும் டீயை குடிக்கணும்னு ஆசையா இருக்கு. அதான் என் மருமகாரி நான் சொன்ன கேப்பா. இப்படி உட்காரு. முனியம்மா, எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு முனியம்மா, டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போறேன். ஆமா, வீட்டுல போய் வெட்டி முடிக்கிற வேலை இருக்கு பாரு, கவுந்தடிச்சு படுக்க போறேன். இப்படி உட்காரு வெள்ளத்தாயி, மனசு விட்டு பேசி சிரிப்போம். தூங்கி தூங்கி எனத்த கண்டோம், இப்படி உட்காரு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னத்தே?
ஏட்டி, வேலை வெட்டிலாம் முடிச்சிட்டியாட்டி?
ஆ எல்லாம் முடிச்சிட்டேன் தே. ஒன்னு ரெண்டு பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் கழுவி வச்சுட்டு இப்பத்தேன் செல்ல எடுத்தேன். அதுக்குள்ளே நீங்க கூப்பிட்டியா, ஓடோடி வந்துட்டேன் தே.
ஏட்டி, செல்ல பார்த்தது போதும் டி, ஒரே குளிரா இருக்கு. எனக்கு வெள்ளத்தாய்க்கு ரெண்டு டீ ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வாட்டி.
ஆ சரி தே. வெள்ளத்தாய் பெரியம்மா, வசந்தி அக்கா இன்னைக்கு சந்தைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, கிளம்பிட்டாங்களா?
ஆமாமா, கிளம்பிக்கிட்டே இருக்கா. சரி டீ, சீக்கிரமா போய் ஸ்ட்ராங்கா டீயை போட்டு கொண்டு வாடி. அதுல ரெண்டு துண்டு இஞ்சி நச்சு போடு.
ஆ சரி தே. கிளடிக ரெண்டு பேரும் காலங்காத்தாலேயே மாநாட போட ஆரம்பிச்சிருச்சுகளா. பொழுது போற வரைக்கும் ஊர் கதை உறவு கதை புரணி பேச வேண்டியதே.
அப்புறம் வெள்ளத்தாயி, உன் வீட்டுக்கு பின்னாடி இருக்காளே கருப்பாயி, பேத்தி எவனையோ இழுத்துட்டு போயிட்டாளாம்ல, என் காதுக்கு சேதி கேட்டுச்சு. அட ஆமா முனியம்மா, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? ஆனா அந்த கருப்பாயி யாருக்கும் தெரியாதுன்னு பசப்பிக்கிட்டு திரிஞ்சா. ஏட்டி வெள்ளத்தாயி, ஒரே தெருவுக்குள்ளவே இருக்கும், பொழுதோடு இந்த வாசப்படியிலவே உட்கார்ந்து கிடக்கு. எனக்கு அந்த சேதி கேட்காதா? உன்னைய மாதிரி ஒருத்தையிலே எனக்கிட்ட வந்து சொன்னா. ஏட்டி வெள்ளத்தாயி, கருப்பாயி பேத்திய புத்திமதி சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாங்களா, இல்ல தண்ணி தெளிச்சு அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்களா? அது எப்படி விடுவாங்க? நாலஞ்சு பேரை சேர்த்துக்கிட்டு தேடு தேடுன்னு உலகமே சுத்தி வந்துட்டாங்களே. கடைசியில திருச்செந்தூர் கோயில்ல படியில உட்கார்ந்து கிடந்தாளா. கோயில் வாசல்லையா? எதுக்கு? தாலி கட்டுறதுக்கா? வேற எதுக்கு கோயில் வாசல்ல உட்கார்ந்து இருக்க போறா சிரிக்கி? தேடி புடிச்சவங்க கண்டுபிடிச்சு உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் நிப்பாட்டி புட்டாங்கல்ல. பிறகு அந்த புள்ள சொல்லிருச்சா, நான் ஒண்ணும் மைனர் இல்ல, மேஜர், எனக்கு எல்லா முடிவும் எடுக்க எனக்கு தகுதி இருக்கு, நான் இந்த பையனை விட்டு வரமாட்டேன், அப்படியாக்கு இப்படியாக்குன்னு பாயிண்ட் புடிச்சு பேச ஆரம்பிச்சு புடிச்சா. அந்த புள்ளையோட அம்மா அப்பா போலீஸ் ஸ்டேஷன்லயே கதறு கதறுன்னு என் பெத்த மகளே வந்துரு வந்துருன்னு உருகி உருகி அழுதாங்களா. அந்த புள்ள காது கொடுத்து கூட கேட்கல போல இருக்கு. நான் இருந்தா இந்த பையனோடவே வாழுவேன் அப்படின்னு ஒத்த கால்ல நின்று புட்டா மனுஷி. ஏ பேதியில ஓவா, பெத்த வயிறு என்ன பாடுபட்டு இருக்கு. ஒரு புள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கி நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறதுக்கு பெத்தவங்க எம்புட்டு கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த சிறுக்கி மக எடுபட்டு ஓடி போய் குடும்ப மானத்தையே நாரடிக்கிறாளுகளே. என்ன செய்யறது முடியுமா? இந்த காலத்து பிள்ளைகள்லாம் இப்படி இருக்குங்க. எல்லாம் இந்த செல்ல பார்த்ததே கெட்டு சீரழியுதுங்க. நம்மெல்லாம் அந்த காலத்துல தாய் தகப்பன் சொல்றவங்களுக்கு கழுத்தை நீட்டினோம். அவன் வேலை வெட்டிக்கு போனாலும் சரி, குடிகாரனா இருந்தாலும் சரி, அனுசரிச்சு வாழ்ந்து வந்தோம். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க அதுகளாவே முடிவு எடுத்துக்கிறதுகளே. அத சொல்லு வெள்ளத்தாயி, கூட்டிட்டு போனவே எதுவும் வேலை வெட்டிக்கு போறானா? இந்த புள்ளைய வச்சு நல்லா காப்பாத்திக்கிடுவானா? அதை ஏன் கேக்குற முடியுமா? ஒரு வேலை வெட்டிக்கும் போகாத பயம் உள்ள ஓலை இருக்கு. இப்படியே ஊர் ஊரா சுத்தி சுத்தி இந்த புள்ளைய மயக்கி கூட்டிட்டு போயிட்டியே. ஐயா, அழகு வட்ட புள்ளையில இப்படியா பாலங்குழியில போய் விடுதானே? ஆமா முடியுமா, அழகு வட்ட புள்ளைங்க தான் அதுக்கு தலையிலேயே மண்ணள்ளி இப்படி போட்டுக்கிறதுங்க. கூட்டிட்டு போன பையன் உள்ளைக்கு ஒரு வேலை வெட்டி இல்லையா, சொந்த வீடு இல்லையா, ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சுட்டான். அவனை நம்பி போயிருக்காளே மனசி. ஐயோ கடவுளே, அப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்யுங்க? அவன் கூட்டிட்டு போய் கோயில்ல உட்கார வச்சாங்களே, அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலா உட்கார வச்சு பிச்சை எடுத்து திங்க வேண்டியது.
ஏ எப்பா, என் மாமியாரும் வெள்ளத்தாய் பெரியம்மாவும் என்ன ஊரு கதை பேசுறாங்க. எத்தே இந்தாங்க தே சுட சுட டீ.
அதான் டீய குடுத்துட்டீல, ரூமுக்குள்ள போய் தாப்பா போட்டுக்கிட்டு செல்ல நோண்டு போ.
வெள்ளடிக்கு கொழுப்ப பாத்தியா? டீல ஜீனிய போட்டதுக்கு பதிலா கொஞ்சோன்னு விஷத்தை போட்டிருக்கணும். என்னமோ வச்ச வேலைக்காரி மாதிரி வான் சொல்லுது போன் சொல்லுது.
வெள்ளத்தாயி டீய குடி.
ஏ எப்பா, மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரியில இந்த உரி உரியுது. உரியிற உரியில கப்பும் வாய்க்குள்ள போயிட போகுது.
ஏட்டி, நீ இன்னும் உள்ளக்க போகலையா? நாங்க டீ குடிக்கிறத வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு கிடக்க.
எத்தே அது ஒண்ணு இல்லத்தே, டீயை குடிச்சி என்ன கப்பையும் கையோட வாங்கிட்டு போய் கழுவி வச்சிருவேன் பாத்துக்குங்க. இல்லைன்னா திரும்பியும் மருமகளே மருமகளேன்னு நீங்க ஏலம் விட்டுக்கிட்டு கிடப்பீங்க.
வெள்ளத்தாயி டீய குடிச்சிட்டியா? கப்பைய மருமக கையில கொடு. இந்தாம்மா.
எத்தே வேற எதுவும் வேணுமா தே?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், தேவைப்பட்டா கூப்பிடுறேன் போ.
இனிமே என்ன தேவைப்பட போகுது? திரும்பியும் கூப்பிட்டு திரும்பவும் டீயை போடுன்னு சொல்ல போகுதா?
நீயம்மா, உனக்கு நல்ல மருமகள்ல வந்து வச்சிருக்கு, டீய போட்டுட்டு வந்தேன்னு சொன்னீங்க, உடனே போட்டுட்டு வந்து கொடுத்துட்டாளே. உங்க மருமக துடுக்கு துடுக்குன்னு தான் பேசும், ஆனா உங்களை நல்ல முறையில பாத்துக்கிறா. வெள்ளத்தாயி, என் மருமகளா நல்லவா, ஆள் இருக்குன்னு நடிச்சுக்கிட்டு போறா. நான் மட்டும் டீய போட்டு தாடின்னு கேட்டா என்ன கிழிச்சிட்டு ஏன் போவா. யாரு கண்டது, நம்ம குடிச்ச டீயில பேதி மாத்திரையை கூட கலந்து வச்சிருப்பா. விவகாரமான சிரிக்கி அவ. ஏன் முனியம்மா என்ன சொல்ற? நான் பாட்டுக்கு சவனேன்னு டீ கடையில தான் போய் டீ குடிக்கலாம்னு போனேன். நீங்க உட்காரு உட்காரு, என் மருமக டீ போட்டு கொண்டு வர தரேன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு இப்படி என்ன குண்டை தூக்கி போடுற? பயப்படாத பயப்படாத வெள்ளத்தாயி, காலையில இருந்து எனக்கு மருமகளுக்கும் சண்டையெல்லாம் இல்ல. அதனால நம்ம குடிச்ச டீயில பேதி மாத்திரையெல்லாம் கலக்க வாய்ப்பு இல்ல வெள்ளத்தாயி, பயப்படாம இரு. அந்த நம்பிக்கையில தான் நானும் டீயை குடிச்சேன். இதுக்கு என் மருமக எம்புட்டோ பரவாயில்லையே, டீ ஏதாவது கேட்டா இல்ல மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லுவா. உன் மருமக என்னன்னா விஷத்தை கலக்கிறேன் பேதி மாத்திரை கலக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. வெள்ளத்தாயி சாக்க போற சாக்க போற, இவளை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்ததுல இருந்து நானும் சாக்காக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பழகிக்கிட்டேன், நீனும் பழகிக்க சரியாயிரும். சரி வெள்ளத்தாயி, அந்த கருப்பாயி கதை பாதியிலேயே நிக்குதுல, மீத கதையை சொல்லு.
எப்படி முடியுமா எல்லா விஷயத்தையும் இப்படி அசால்ட்டா எடுத்துக்கிற? அதெல்லாம் மருமகளை டீல் பண்ற ஒரு கலை. இன்னொரு நாள் உனக்கு சொல்லி தாரேன், உனக்கு யூஸ் ஆகும். அந்த கருப்பாய் கதையை சொல்லிட்டி பாதியோட நிக்குது.